Welcome to super Kerala சேனலுக்கு. பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் பார்த்தா அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு ஒத்துழைப்பு கொடுக்க. என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா 19 பார்த்தீங்கன்னா 1 24 1 19/1/2024 19ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் தை மாதம் பார்த்தீங்கன்னா 5, தை மாசி 5, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா 5, இங்கிலீஷுக்கு 19. இந்த தேதியை நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். வாங்க 19/1/2024 நிர்மல் லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைய ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறோம். என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை காட்டுகிற அதிரடியான கெஸ்ஸிங் தான் வரும். தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நம்பிக்கையான அதிரடியான தினமும் நம்ம வெற்றி கொடுக்குறோம் அப்படின்னா நம்முடைய வீடியோவில் மட்டும்தான் அது கெஸ்ஸிங் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாளைய வெள்ளிக்கிழமையுடைய கெஸ் போர்டு போகிற ஆல்போ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 9 8 3 9 8. அதே போல் A board, B board, C board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 8 கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் 7 கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 1 கொடுக்குறேன். அடுத்து ஏபிபிசி நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ தான் நம்முடைய வீடியோ. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 93 கொடுக்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா 68 கொடுக்குறேன், 68, அப்படி இல்லை அப்படின்னா 68. அடுத்து பார்த்தீங்கன்னா 27 கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 69, 06, 79, 22, 88, 40, 48. அடுத்து பார்த்தீங்கன்னா 80, 80, 91. அடுத்து ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் 680, 916, 148, அடுத்து 745, 522, 694, 740, 409, 343. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான் தரமான வெற்றி. மாதம் 60 இன்னிங்ஸ் கண்டிப்பாக உறுதியாக எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடி, எதிலும் அதிரடி நம்பிக்கை விட்டுக்கிற வீடியோ.